Ulagam chuttrum valiban படத்திற்காக japan நாட்டின் tokyo நகருக்கு mgr சென்றிருந்தார். அப்போது தனது நண்பர் ஒருவரை பார்க்க காரில் சென்று கொண்டிருந்த போது நாயர் டீ ஸ்டால் என்கிற பெயர் பலகையை பார்த்ததும் வியப்படைந்து காரை நிறுத்தச் சொல்லி அந்த கடைக்குள் சென்றார். அந்த கடையின் முதலாளியிடம் பேச்சு கொடுத்தார். அப்போது அவருக்கு மேலும் ஒரு வியப்பு கலந்த இன்ப அதிர்ச்சி காத்திருந்தது. அவர் யார் தெரியுமா? mgr சினிமாவில் கதாநாயகனாக நடிப்பதற்கு முன் சென்னையில் அவர் தன் அம்மாவுடன் வறுமையில் வாடிய போது சென்ட்ரல் பகுதியில் தங்கியிருந்தார். ஒரு நாள் வீட்டில் சமைக்க கூட அரிசி இல்லை. அப்போது அவரின் வீட்டுக்கு அருகே குடியிருந்த ராமன்குட்டி என்பவர் ஐந்து ரூபாய் கொடுத்து உதவினார். அந்த பணத்தில் தான் அன்று இரவு அவர்கள் உணவு அருந்தினர். அன்றைய இரவு உணவு அவரால் கழிந்தது. இதை mgr மறக்கவே இல்லை. mgr எப்படி பலருக்கும் உதவி செய்தாரோ அதுபோல அவர் கஷ்டப்படும் காலத்தில் அவருக்கு பலரும் உதவி செய்துள்ளனர். அந்த எண்ணம் தான் அவரை பின்னாளில் வள்ளலாக மாற்றியது என்றும் கூட கூறுவார்கள். ஏழ்மையில் அவரின் குடும்பம் வாடிய போது அவருக்கு பலரும் உதவியுள்ளனர். நாடகத்தில் நடித்து வந்த போதும் அவர் சினிமாவில் நுழைந்து முன்னுக்கு வராத காலத்திலும் அவருக்கு பலரும் உதவி செய்துள்ளனர். நாடகத்தில் நடித்து சினிமாவில் சின்ன சின்ன வேடங்களில் நடித்து அதன் பின் கதாநாயகனாக நடிக்க துவங்கி ரசிகர்களின் மனத்தில் இடம் பிடித்து நாட்டின் முதலமைச்சராகவும் மாறியவர் mgr. அன்று அவர் கண்ட அந்த ராமன் குட்டி தான் japan ஐ சேர்ந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்து tokyoவில் டீ கடை வைத்திருக்கிறார் என்பது தெரிந்ததும் mgr இன்பதிர்ச்சிக்கு உள்ளானார். வறுமையில் வாடிய போது உதவிய ராமன்குட்டியின் கையில் அவர் போதும் போதும் என சொல்கிற அளவுக்கு பொருள் உதவி செய்துள்ளார். உதவி பெற்றவர்கள் உடனே மறந்து போகும் இந்த காலத்தில் எப்போதோ செய்த ஒரு உதவியை எப்போதும் மனதில் வைத்து அவருக்கு மீண்டும் உதவி செய்திருப்பது mgr ஐ போன்ற ஒரு சிலருக்கே இறைவன் கொடுத்த வரமாகும். அப்படிப்பட்ட வரம் பெற்ற மக்களுள் mgr உம் ஒருவர். அதிலும் அவர் முதல்வராக விளங்கினார் என்றால் அது மிகையல்ல.